அனைவருக்கும் வணக்கம். கருப்பு உளுந்து வச்சு பெருமாளுக்கும் ஆஞ்சநேயருக்கும் சாத்தப்படுற மிளகு உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? அதுக்கு உளுந்தை வந்து நான் பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சு, முழு உளுந்தை ஊற வச்சு கழுவி தண்ணி வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகத்தை பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. மிளகு தான் காரத்துக்கு, அதனால் மிளகை நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நான் ஊற வச்ச அந்த உளுந்தை வந்து அப்படியே தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மிளகையும் சீரகத்தையும் கூட மிக்ஸ் பண்ணிப்போம். அது கூட உப்பும் சேர்த்துப்போம். இது மூணுத்தையும் சேர்த்து இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம் அந்த மாவை. தண்ணி சேர்க்காதீங்க, தண்ணி சேர்க்காமலே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தோல் உளுந்து தோலோடு தான், தோல் எடுக்கக்கூடாது. இப்போ ஒரு வாணலில் எண்ணெய், கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். குக்கிங் எண்ணெய் இருந்தாலும் ஓகே தான். நீங்கள் பொரிச்சு எடுக்கிறதுக்கு எந்த எண்ணெய் உங்களுக்கு நல்லா இருக்குமோ அந்த எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு ஒரு வாழை இலையில், வாழை இலையோ பிளாஸ்டிக் கவரோ அந்த மாதிரி ஏதோ ஒன்றுத்தில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி வடை தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்போது எண்ணெய் காஞ்சதும், எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்தது. ஒரு பக்கம் வந்துருச்சு, அதை திருப்பி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுங்க. வெளிப்புறம் முறுமுறுனும் உள்ளே சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும் இது. நன்றி.